Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உதியின் பெருமை. ஷீரடி சாய்பாபாவுடைய திருநீர், அந்த திருநீர் எவ்வளோ சக்தி வாய்ந்தது, எவ்வளோ பெருமை வாய்ந்ததுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். தேள் கடி, பிளேக் வியாதிகள் குணமாக்கப்படுதல், ஜாம்நேர் அற்புதம், நாராயணராவின் வியாதி, பாலாபுவா சுதார், அப்பா சாஹிப் குல்கர்னி, ஹரிபாவ் கர்னிக், இவங்க இத்தனை பேருக்கும் அந்த திருநீர் என்னென்ன அற்புதம் செஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இவர்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் சாய்பாபாவுடைய திருநீர் நிறைய வியாதிகளை குணமாக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கண்கூட நானும் பார்த்துருக்கேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போன அத்தியாயத்தில் குருவின் பெருமையை நம்ம பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் திருநீரோட பெருமையை பார்த்துட்ருக்கோம். இப்போது பெரும் ஞானிகளின் முன் தலை தாழ்த்தி வணங்குவோம். அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளே மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது. அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்குகிறது. இது எங்களுடையது, அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எழுவதே இல்லை. அவர்களது அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனி வரும் பிறவிகளிலும் நம்மால் திருப்பி கொடுப்பட போவதில்லை. உதி பாபா அனைவரிடமும் தட்சணையை பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெரும் அளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் எப்போதும் எரியவிட்டே கொண்டிருந்த துணி என்ற புனித நெருப்பில் விறகை இட்டார். இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி, அதாவது திருநீர் என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியினால் விபூதி, அதாவது திருநீரால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்னன்னா, இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருள் என்பதே. பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடிந்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா உதியை வழங்குகிறார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடையவர் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்துக்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பலவிதமான உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமாங்க, அது வந்து நிதர்சனமான உண்மை. திருநீர், பாபாவுடைய திருநீர் இப்போ கூட அதிக பலனை கொடுத்துட்ருக்கு. நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அந்நிய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியன தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஊத விரும்பினார். முன்னது அதாவது திருநீறு விவேகத்தையும் பின்னது தட்சணை பற்றியும் நமக்கு அறிவுறுத்தியது. இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தாலொழிய நாம் இச்சம்சார சாகரத்தை கடக்க முடியாது. எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார். அவர்கள் விடைபெறும்போது உதியை பிரசாதமாக அளித்து அதை அவர்கள் நெற்றியில் இட்டு தமது வரம் நல்கும் கரத்தை அவர்கள் மீது தலை மீது வைத்தார். பாபா மகிழ்வான மனநிலையில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார். அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும். உதி பாடலின் பல்லவி இவ்வாறானது. அந்த பாட்டை நம்ம கேட்க நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போ பார்க்கலாம். ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோனியா லாவோஜி லாவோஜி ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும் உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும். இதுதாங்க அது. அதாவது ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி அப்படின்னா ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும், உதியாங்கி கோன்யா லாவோஜி லாவோஜினா உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும், அதான் அர்த்தம். பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம். உதியை பற்றி ஆன்மீக குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவே. அதற்கு தன்னுடையதான லௌகிக தனிமுறை சிறப்பும் கூட உண்டு. உதி ஆரோக்கியம், சுபிட்சம், கவலைகளின்றி விடுதலை மற்றும் பல லோக காயாத லாபங்களை அளித்தது. எனவே நமது ஆன்மீக லௌகிக லட்சியங்களை எய்த நமக்கு உதவுகிறது. உதி பற்றிய கதைகளை நாம் இப்போது தொடங்குவோம். தேள்கடி. நாசிக்கை சேர்ந்த நாராயணன் மோதிராம் ஜனனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர். இவர் ராமச்சந்திர வாமனன் மோடக் என்ற பாபாவின் என்ற பாபாவின் மற்றும் ஒரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். ஒரு முறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார். அப்போது பாபா அவளிடம் அவரது மகன் இனிமேல் வேலை செய்யக்கூடாதென்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது. நாராயணன் ஜனி வேலையை விட்டுவிட்டு ஆ ஆனந்தசாரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார். அது செழிப்பாக வளர்ந்தது. ஒரு முறை இந்த நாராயணன் ஜனனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது. அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பலனுள்ளது. வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும். எனவே நாராயணன் உதியை தேடினார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன் நின்று பாபாவின் உதவியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருக்கும் ஊதுபத்தியின் சாம்பலிலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் தடவினார்.
அவர் விரலை எடுத்து உடனேயே வலி மறைந்துவிட்டது. இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெரும் மகிழ்ச்சியுற்றனர். அதுக்கப்புறம் நெறி கட்டும் பிளேக் நோய், பிளேக் வியாதி. ஒரு முறை பாந்திராவில் உள்ள அடிவர் ஒருவர் வேறொருவர் இடத்திலுள்ள தனது மகள் நெறி கட்டும் பிளேக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார். அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் நானா சாஹிப் சாந்தோகரிடம் அதை அனுப்பும்படி விஷயத்தை தெரியப்படுத்தினார். நானா சாஹிப் தனது மனைவியுடன் கல்யாணத்துக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது தானே ரயில் நிலையத்தில் அருகில் உள்ள ஒரு சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார். அப்போது அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவர் உதவியை தொழுது வேண்டிக் கொண்டு அருகில் இருந்த தனது மனைவியின் நெற்றியில் இட்டார். அடியவர் இவற்றையெல்லாம் கண்டார். பின்பு அவர் தமது மகள் வீட்டுக்கு சென்றபோது மூன்று நாட்களாக கஷ்டப்பட்டிருந்த தனது மகள் தானே ரயில் நிலையத்திலிருந்து நானா பாபாவை வேண்டிக் கொண்டு அதே சமயத்தில் இருந்த குணமடையலானாள் என்பதை மிகவும் அறிந்து மகிழ்ச்சியடைந்தனர். ஜாம்நேர் அற்புதம். சுமாராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நானா சாஹிப் சாந்தோகர் ஷீரடியிலிருந்து நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள காந்தேஷ் ஜில்லாவில் உள்ள ஜாம்நேரின் மமல்தாராக இருந்தார். அவரது மகளான மைனா தாயி கருவுற்று ஒரு செகண்ட் கருவுற்று பிரசவிக்க இருந்தாள். கருவுற்று பிரசவிக்க இருந்தாள். அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமாகி இரண்டு மூன்று நாட்களாக பிரசவம் வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். நானா சாஹிப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனில்லை. அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதியை தொழுது வேண்டினார். அப்போது ஷீரடியில் பாபு கீர் பாவா என்ற பாபா கூப்பிடும் ராம் கீர் புவா என்பவர் கான்தேலில் உள்ள தமது சொந்த ஊருக்கு போக விரும்பினார். பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்நேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்துக்கொண்டு செல்லுமாறு நானா சாஹிப்பிடம் உதியையும் ஆரத்தியையும் அளிக்கும்படி சொன்னார். ராம்கீர் புவா தன்னிடம் இரண்டே ரூபாய் தான் இருப்பதாகவும் ஜல்காவன் வரையுள்ள ரயில்வே கட்டணத்துக்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜல்காவனில் இருந்து முப்பது மைல் தூரத்தில் உள்ள ஜாம்நேர் வரை போவது தம்மால் இயலாதென்றும் கூறினார். இதற்கு பாபா எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படுமாதலால் அவரை கவலைப்பட வேண்டாம் என்று உறுதியளித்தார். பின்னர் மாதவ் அட்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆரத்தி பாடலை ஷியாமாவிடம் எழுத சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹிப்பிடம் கொடுக்கும்படி கூறினார். பின்னர் ராம்கீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி ஷீரடியை விட்டு புறப்பட்டு ஜல்காவனை அதிகாலையில் இரண்டு மணி அளவில் அடைந்தார். அப்போது அவரிடம் இரண்டே அணாக்கள் தான் மீதிருந்தன. மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார். அவரது பெரும் சுமை தனி ஒரு வகையில் யார் ஷீரடியை சேர்ந்த பாபு கீர் புவா என்று யாரோ கூப்பிடுவது கேட்டது. பின்னர் அவர் அவனிடம் சென்று தாமே பாப் கீர் புவா என்று கூறினார். தாம் நானா சாஹிப்பிடமிருந்து வருவதாகவும் அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரைகளுடன் கூடிய ஒரு பிரமாதமான வண்டியிடம் அழைத்து சென்றனர்.
அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள். வண்டி வேகமாக ஓடியது. அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரை ஒன்றை அடைந்தனர். வண்டியோட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்து சென்றனர். பியூன் ராம்கிர் புவாவை சிறிது உணவு உட்கொள்ளுமாறு கூறினார். பியூனின் தாடி, மீசை இவைகளெல்லாம் ராம்கிர் புவா பார்த்துவிட்டு அவனை முகமதியனாக சந்தேகப்பட்டு எவ்வித சிற்றுண்டியும் அவனிடமிருந்து பெற விரம் விருப்பமில்லாதவராய் இருந்தார். ஆனால் வேலையாளோ தாம் ஒரு ஹிந்து, கார்வாலை சேர்ந்த சஸ்திரியன் என்றும் என்றும் நானோ சாஹிப் இந்த சிற்றுண்டிகளெல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினான். பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி மீண்டும் மீண்டும் உண்டு மீண்டும் புறப்பட்டனர். பொழுது விடியும் போது ஜாம்நேரை அடைந்தனர். ராம்கிர் புவா சிறுநீர் கழிக்க சென்ற சில நிமிடங்களில் திரும்பி வந்தார். அப்போது குதிரை வண்டியும் வண்டியோட்டையும் காணாது பேச்சாற்றரானார். பின்னர் அருகிலுள்ள கச்சேரிக்கு சென்று விசாரித்த மமல்தார் விசாரித்து மமல்தார் வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார். நானா சாஹிப்பின் வீட்டுக்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார். இத்தருணத்தில் மைனதாயின் விஷம் மிக மிக தீவிரமடைந்து விஷயம் மிக மிக தீவிரமடைந்து வீட்டில் இருந்தோர் அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்து கவலையுற்றனர். நானா சாஹிப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தியை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார். பாபாவின் உதவி உற்ற சமயத்தில் கிடைத்திருக்கிறதென அவர் நினைத்தார். சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது. ராம்கிர் புவா நானா சாஹிப்பிடம் பியூன், வண்டி, சிற்றுண்டி முதலியவர்களுக்காக நன்றி செலுத்திய போது நானா பெருமளவில் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை. ஷீரடியிலிருந்து எந்த ஆள் வருவது அவருக்கு தெரியாது. தானாவை சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மமல்தார் இதை பற்றி நானாவின் புதல்வனான பாபுராவ் சாந்தோகரிடமும் ஷீரடியை சேர்ந்த ராம்கீர் புவாவிடமும் விசாரித்துவிட்டு தன்னை தானே திருப்தி கொண்ட பின்பு சாய்லீலா சஞ்சிகையில் ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். சகோதரர் பி வி நரசிம்ம சுவாமியும் மைதானாகிய பாபு சாஹிப் சாந்தேகர் ராம்கீர் புவா இவர்களிடமிருந்து ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய தேதிகளிடப்பட்ட வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் அனுபவங்கள் பகுதியில் மூணில் பதிப்பித்து இருக்கிறார். ராம்கீர் புவாவின் வாக்குமூலம் என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து உதி பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆரத்தி பிரதி ஒன்றையும் கொடுத்தார். அச்சமயம் நான் காந்தேஷ் போக வேண்டியிருந்தது. பாபா என்னை ஜாம்நேர் போகும்படியும் ஆரத்தி பாடலையும் உதவியும் ஜாம்நேரில் நானா சாஹிப் காந்தோகரிடம் கொடுக்கும்படியும் கூறினார். என்னிடம் இருப்பதெல்லாம் ரூபாய் ரெண்டு என்றும் கோபர்காவினிலிருந்து ஜல் ஜல்காவான் பின்னர் வண்டியில் ஜல்காவிலிருந்து ஜாம்நேர் செல்வதற்கும் அது எஞ்சனம் போதும் என்றும் நான் அவரிடம் கேட்டேன். பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார். அன்று வெள்ளிக்கிழமை. நான் உடனே புறப்பட்டேன். மன்மாட் இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்றேன். பின்னர் ஜல்கானாவிற்கு காலை ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு சென்றேன். அந்த நாட்கள் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஜாம்நேர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. காலை சுமார் மூணு மணியளவில் பூட்ஸ், டர்பன், நல்ல உடைகளுடன் கூடிய ஒரு வேலையாள் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டி சென்றான். நான் திகிலுடன் இருந்தேன். வழியில் பர்கூரில் பாக்கூரில் சிற்றுண்டி உட்கொண்டு ஜாம்நேரை தான் நாங்கள் அடைந்திருந்தோம். அதிகாலை அடைந்தோம். நான் சிறுநீர் கழிக்க சென்று திரும்பிய போது குதிரை வண்டியை காணவில்லை. வண்டிக்காரனும் மறைந்து போனான் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அப்புறம் நாராயணராவ், பக்தர் நாராயணராவ், அதாவது தந்தை பேரும் உபப்பேரும் தரப்படலை, இது என்னன்னு தெரியல. பாபா வாழ்ந்திருக்கும் போது இரண்டு முறை அவரை சந்திக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கும் மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லா விதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலன் அளிக்கவில்லை. எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நாள் இரவு கனவில் அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்குள் நாராயணராவ் பூர்ண குணமடைந்தார். இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான். உடல் இருந்ததால் தான் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டுவிட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை. பாபா எப்போதுமே வாழ்கின்றார். ஏனெனில் பிறப்பிறப்பு என்ற இருமையும் கடந்தவர் அவர். எவன் ஒருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். அப்புறம் அப்பா சாஹிப் குல்கர்னி. அடுத்து அப்பா சாஹிப் குல்கர்னி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்பா சாஹிப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது. அவர் தானேவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹிப் பட்டையால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். பூ, சந்தனம், நெய்வேத்தியம் இவைகளை தினமும் பாபாவின் படத்து முன் சமர்ப்பித்தார். அவரை நேரில் காணவும் விரும்பினார். இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம். பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும். கீழ்வரும் கதை இவ்வுண்மையை வெளிப்படுத்துகிறது.
பம்பாயை சேர்ந்த பாலாபுவா சுதார் என்னும் அருட்தொண்டர் அவர் தம் கடவுள் பற்றி பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துகாவாரம் என்று அழைக்கப்பட்டார். அவர் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஷீரடிக்கு வந்தார். பாபாவின் முன்னால் நமஸ்கரித்த போது பாபா, இம்மனிதரை நான் நான்கு ஆண்டுகளாக அறிவேன் என்றார். பாபு புவா ஆச்சரியப்பட்டு இதுவே தமது முதல் ஷீரடி விஜயமாதலால் அஃதென்னம் இருக்க முடியும் என்று எண்ணினார். ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன்னர் விழுந்து நமஸ்கரித்து நினைவிற்கு வந்தது. தனக்குள் அவர், ஞானிகள் எத்தகைய நிறைவு பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள். தமது அடியவர்களிடம் அவர்கள் எத்தகைய அன்பு விளங்குகின்றன. அவர் தம் புகைப்படத்து முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன். இவ்வுண்மை பாபுவால் கவனிக்கப்பட்டது. உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை அவர் உணரும்படி செய்தார். அப்பா சாஹிப்பின் கதைக்கு திரும்புவோம். அவர் தானாவில் இருந்தபோது பி வண்டி என்னுமிடத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஒரு வாரத்துக்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அவர் இல்லாத போது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா சாஹிப்பின் வீட்டிற்கு வந்தார். அவருடைய அங்க அமைப்பெல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்திருந்தன. குல்கர்னியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை அவர் ஷீரடி சாய்பாபாவா என கேட்டனர். அதற்கு அவர் இல்லை என்று கூறி, ஆனால் தாம் அவரின் பணிவுள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்திற்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். பின்னர் அவர் தர்ஷனை கேட்டார். அப்பெண்மணி ஒரு ரூபாய் கொடுத்தாள். அவர் உதி பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காகவும் பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படியும் கூறினார். பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார். இப்போது சாயின் அற்புதமான லீலையை கேளுங்கள். அப்பா சாஹிப் தனது குதிரை பீவண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை. அந்நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார். மனைவியின் மூலம் பக்ரி விஜயத்தை பற்றி அறிந்தார். தான் அப்பக்ரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சணையாக அளிக்கப்பட்டதும் குறித்து திருப்தி இல்லாததையும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார். தாம் அப்போது இருந்திருந்தால் பத்து ரூபாய்க்கு குறைவாக தட்சணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார். பின் உடனே பக்ரியை தேடிக்கொண்டு சென்றார். உணவு உட்கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார். எங்கு தேடியும் காண இயலவில்லை. பாபாவின் கொள்கைகளை வாசகர்கள் முப்பத்தி ரெண்டாம் அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாம். உணவுக்கு பின் சித்ரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார். சிறிது தூரம் சென்ற பின் விரைவாக ஒரு பக்ரி அவர்களை நோக்கி வருவதை கண்டார். பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அடையாளங்களுடன் இப்பக்ரியானது உருவமும் ஒத்திருந்ததால் இவரே மத்தியானம் நமது வீட்டிற்கு வந்ததாகவும் இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹிப் எண்ணினார். பக்ரி உடனே தமது கையை நீட்டி தட்சணையை கேட்டார். அப்பா சாஹிப் அவருக்கு ஒரு ரூபாய் அளித்தார்.
அவர் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹிப் மேலும் இரண்டு ரூபாய் கொடுத்தார். அப்போதும் அவர் திருப்தி அடையவில்லை. பின்னர் அவர் சித்தேரியிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார். பக்ரி மேலும் விரும்பினார். ஏன்னா அவர் பத்து ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்காக. அப்பா சாஹிப் மீண்டும் அவருக்கு மூன்று ரூபாய் கொடுத்தார். மொத்தத்தில் ஒன்பது ரூபாய். பக்தி பக்ரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை. மேலும் கேட்டார். பின்னர் தம்மிடம் ஒரு பத்து ரூபாய் கரன்சி நோட் இருப்பதாக அவரிடம் கூறினார். பக்ரி அதையே கேட்டு வாங்கி கொண்டு ஒன்பது ரூபாயை திருப்பி கொடுத்துவிட்டு போய்விட்டார். முன்னர் அப்பா சாஹிப் தாம் பத்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார். அத்தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட ஒன்பது ரூபாய்களும் அவரிடமே திருப்பி தரப்பட்டன. ஒன்பது என்ற எண் இருபத்தி ஒன்றாம் அத்தியாயத்தில் பார்த்தா தெரியும். ஒன்பது என்ற எண் குறிப்பிடத்தக்கது. அது நவவித பக்தியை குறிக்கிறது. உங்களுக்கு தெரியும். லக்ஷ்மி பாய் பண்டேவுக்கு பாபா தமது கடைசி தருணத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்ததை கவனிக்கலாம். அப்பா சாஹிப் உதி பொட்டலத்தை சோதனை செய்தார். அதில் சில மலர் இதழ்களும் அக்ஷதைகளும் இருப்பதை கண்டார். பின்னர் சில நாட்களுக்கு பிறகு ஷீரடி சென்றபோது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அதையும் உதி பொட்டலத்தையும் ஒரு தாயத்திற்குள் வைத்து எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார். அப்பா சாஹிப் உதியின் சக்தியை உணர்ந்து கொண்டார். அவர் மிகவும் புத்திசாலியாக இருந்த போதும் ஆரம்பத்தில் சம்பளமாக ரூபாய் நாற்பது பெற்றும் வந்தார். பாபாவின் படமும் உதியையும் பெற்ற பிறகு நாற்பது ரூபாயை போல பல மடங்கு அவர் மாத சம்பளமாக பெற்றார். அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார். இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர் தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது. எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனிதர் தீர்த்தமாக குடித்து விட வேண்டும். நானும் அதை நான் பண்ணியிருக்கேன். அடுத்து ஹரிபாவ் கர்னிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தானே ஜில்லாவை சேர்ந்த ஹரிபாவ் கர்னிக் ஷீரடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சணைகளையும் அவர் சமர்ப்பித்தார். ஷாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்ற பிறகு மசூதியின் படிகளில் இருந்து இறங்கினார். பின் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார். ஆனால் அவர் பாபாவின் இடையை பெற்றுக்கொண்டதால் பெற்றுக்கொண்டதால் போகும்படியும் திரும்பி வர வேண்டாம் என்றும் ஷாமா ஜாடை காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். திரும்புகையில் நாசிக்கில் காலாராமரின் கோவிலுக்கு தரிசனத்துக்கு சென்றார். கோவிலின் பெரிய கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிங்க மகாராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களை அவ்விடத்திலே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து எனது ஒரு ரூபாயை கொடு என்றார். கர்ணிக் வியப்படைந்தார். மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார். சாய்பாபா எங்ஙனம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நர்சிங்க மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார். இக்கதையை ஞானிகள் அனைவரும் ஒன்றே என்ற உண்மையையும் எங்ஙனம் அவர்கள் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார் என்பதையும் நம்ம பார்த்தோம். திருநீர் எவ்வளோ மகிமை வாய்ந்தது, சாய்பாபா கொடுக்குற திருநீர் என்பதையும் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. பாபாவின் தொடர்ச்சி கதையோடு நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்.